أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. صدق الله. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குவோமாக. இறைவனின் தூதாய் இறுதி தூதராய் உலகத்திற்கு வந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை வலுவாது பின்பற்றி நடக்கிற நம் அத்துணை பேர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹுவின் கருணையும் கரிசனமும் பாதுகாப்பும் ஈர் உலகத்திலும் குன்றாமல் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக வார்த்தையை துவங்குகிறேன். இறைவனுக்கு சுபஹானஹு வ தஆலா மனிதனுடைய வாழ்வை பற்றி quran இல் சொல்லுகிற போது, வலக்கத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய சந்ததியை நாம் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நமக்கான வாழ்வை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான், மேன்மையாக்கி வைத்திருக்கிறான் என்பதில் கருத்து வேறுபாடு கிடையாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கான நிரந்தரமற்ற ஒரு தன்மையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். பிறந்த தேதி நமக்கு தெரியும், மரணிக்க போகிற மரணத்திற்கான தேதி நமக்கு தெரியாது. உலகத்துல நாம கண்டுபிடித்த பொருள்களுக்கு கூட எவ்வளவு ஆண்டுகள் இந்த பொருளை பயன்படுத்தலாம் என்பதற்கான உத்தரவாதத்தை நாம கொடுக்க முடியும். ஆனா நம்மளுடைய வாழ்க்கைக்கான உத்தரவாதத்தை அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்துல கொடுக்கவே இல்லை. நிரந்தரமற்ற சொல்லிக் கொள்வதற்கான செய்திகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உலகத்தில் நமக்கு படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை படைக்கப்பட்ட நாம் இந்த வாழ்வை எப்படி கழிக்க வேண்டும் என்பது மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற அற்புதமான வழிகாட்டுதல்.
ஒரு குடும்பத்தின் வாழ்வுக்காக இந்த வாழ்க்கை முடிக்கப்பட வேண்டுமா? ஒரு வியாபாரத்தின் மேம்பாட்டிற்காக மாத்திரமே இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை நாம் கடந்து போய்விட வேண்டுமா? நாம் வாழ்கிற வாழ்க்கை எப்படி ஒரு முடிவுக்கு வர வேண்டும்? நாம் இந்த உலகத்தில் இறப்புக்கு பிறகு மண்ணில் புதைக்கப்படுகிறோம். புதைக்கப்பட்டதற்கு பிறகு நம்முடைய உடல் இந்த மண்ணில் கரைந்து போய் விடுகிறது. நாம் வாழ்ந்ததற்கான அடையாளம் இல்லாமல் நம்முடைய உடல் இந்த மண்ணில் புதைக்கப்பட்டு அது கரைந்து போய் விடுகிறது. ஆனால் நாம் செய்திருக்கிற சில நல்லறங்கள், நல்ல காரியங்கள் இந்த உலகத்தில் அடையாளமாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தார், இவரால் இந்த சமூகத்திற்கு இந்த மேம்பாடு கிடைத்தது, இவர் ஆற்றிய பணியால், இவர் செய்த சேவைகளால், இவர் துவக்கி வைத்து கொடுத்த நல்ல காரியங்களால் இந்த சமூகத்திற்கு பயன் கிடைத்தது என்று நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு மரணம் வரக்கூடாது. அது நீங்கா புகழை நம்முடைய வாழ்க்கைக்கு உருவாக்கி தர வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பிரார்த்தனை அல்லாஹ் திருக்குரானில் சொல்லுகிறான். வஜஅல் லி லிசான சிதுக்கின் ஃபில் ஆஹரின். இறைவா, எனக்கு பின்னால் என்னை பற்றி நல்ல செய்திகளை பேசக்கூடிய ஒரு வாழ்க்கையை எனக்கு உருவாக்கி கொடு. ஆகச் சிறந்த மேன்மை பெற்ற ஒரு நபி, ஏகத்துவத்தினுடைய மிகப்பெரிய போராளியாக வாழ்க்கை அமைத்துக் கொண்டு ஹலீலுல்லா என்கிற அல்லாஹ்வினுடைய நண்பர் என்கிற பட்டத்தை கையில் வாங்கி ஆகச் சிறந்த நபிமார்களின் பட்டியலில் முதலிடத்தில் வரக்கூடிய அளவுக்கான சிறப்புக்குரிய நபி என்ன கேட்டாங்க? என் இறப்புக்கு பிறகு என்னை பற்றி இந்த சமூகம் நல்ல செய்தியை பேசுவதற்கான சூழலை உருவாக்கி கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் quran ல பதில் சொல்லுகிறான், வ தரக்னா அலைஹி ஃபில் ஆஹரின். அவருடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய அடிச்சுவட்டை, அவருடைய வரலாற்றை, அவருடைய நல்ல செய்தியை பேசுகிற சூழலை நாம் உருவாக்கி கொடுத்தோம். ஒரு நபி வர்றாங்கன்னா அடுத்த நபி வருகிற போது இந்த நபிக்கு கொடுக்கப்பட்ட சட்டம் மாற்றப்படும், ஷரியத் மாற்றப்படும், வேதம் மாற்றப்படும். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக வந்தாங்க. ஈசா நபி வருகிற வரைக்கும் தான் அவங்களுக்கான சட்டம் வேதம். ஈசா நபி வந்ததற்கு பிறகு மூசா நபியின் சட்டமும் ஷரியத்தும் காலாவதியாகிவிடும். ஈசா நபிக்கு தனி ஷரியத்து, சட்டம், வேதம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததற்கு பிறகு ஈசா நபியின் ஷரியத்தும் சட்டமும் இல்லாமல் போய்விடும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பல சுன்னத்தை இன்றைக்கும் நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானியினுடைய விஷயத்தை பேசுகிற போது சொன்னாங்க, சுன்னத்த அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், என் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நடைமுறையை நான் பின்பற்றுகிறேன். மீசை கத்தரிப்பதில், தாடி வளர்ப்பதில், கத்ரா என்கிற விருத்த சேசனம் செய்வதில், அப்படி பல சுன்னத்துகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மரணித்து பல ஆண்டுகள் கடந்ததற்கு பிறகும் கூட அவர்களின் வரலாற்றை, அவர்களின் வாழ்க்கையை, அவர்களின் செயல்பாட்டை இந்த உம்மத்து சிந்திப்பதற்கும் இந்த உம்மத் பேசுவதற்கும் செயல்படுத்துவதற்குமான ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். ஒரு முஃமினின் எண்ணம் அப்படி இருக்க வேண்டும் என்கிற தகவலை quran நமக்கு பதிவு செஞ்சு தருகிறது. சஹாபாக்களுடைய வாழ்க்கை பற்றிய நிறைய செய்திகளை அல்லாஹ் quran ல பேசிக்கிட்டே இருக்கான். அவர்கள் செய்த பல்வேறு தியாகங்களை அல்லாஹ் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறான். அவர்கள் ஈமான் கொண்டதை போல நீங்க ஈமான் கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சஹாபாக்களுடைய உயிர் தியாகத்தை பேசுறான் quran ல. சஹாபாக்களுடைய பொருள் தியாகத்தை பேசுறான் quran ல. மக்கா விட்டு மதினாவுக்கு புலம்பெயர்ந்து போன அந்த ஹஜ்ரத்து பயணத்தை அல்லாஹ் quran ல பேசுறான். சஹாபாக்கள் சிந்திய கண்ணீர் சிந்திய துளியை அல்லாஹ் quran ல பேசுகிறான். ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வந்த போது விளக்க சஹாபி அணைக்கிறார், அந்த நிகழ்வை quran ல பேசுறான். சஹாபாக்களுடைய எந்த விஷயத்தையும் அல்லாஹ் quran ல பேசாம இல்ல, ஆவணப்படுத்துகிறான், பதிவு செய்கிறான். தன்னை மீறி இந்த சமூகத்திற்காக, இந்த மார்க்கத்திற்காக யார் தன் வாழ்க்கையை பதிவு செய்கிறார்களோ அவர்களை பற்றிய தகவலை அல்லாஹ் quran ல பேசுனா நம்ம வாழ்க்கை அப்படி இருக்கணுங்கிற தகவலை அல்லாஹ் சொல்லி தர்றான். quran ல அல்லாஹ் கட்டளையிடுகிறான், வ நக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும். நீங்கள் வாழ்கிற காலத்துல எந்த நல்லதெல்லாம் செஞ்சீங்களோ நாம அதையும் எழுதி வைத்திருக்கிறோம். நீங்கள் மரணித்ததற்கு பிறகு எந்த காரியம் தொடர்ந்து வருமோ அதையும் நாம் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். மௌத்துக்கு பிறகு எது பின்னால வரும்? கோடிக்கணக்கான சொத்துக்களை சேகரித்து வைத்திருக்கிறோம். ஒரு செல்வாக்கை இந்த உலகத்திற்கு உருவாக்கி வைத்திருக்கிறோம். என்னுடைய மரணத்திற்கு பிறகு நான் உருவாக்கி வைத்த இந்த காரியங்கள் என்னை பின்தொடர்ந்து வளருமா? நான் செய்த நற்காரியங்கள் என்னை பின்தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேனா? நாம் செய்யக்கூடிய செயல், ஒரு முஸ்லிமுடைய வாழ்வு எப்படி இருக்கணும்னா, தன் இறப்புக்கு பிறகு தன்னை பற்றி இந்த சமூகம் பேசுகிற சூழலை உருவாக்கணும். புகழை சேர்ப்பதற்காக அல்ல, அவர் செய்த நற்காரியத்தால், அவர் செய்த சமூக பணியால், அவர் உருவாக்கி கொடுத்த காரியத்தால் அவர் இறப்புக்கு பிறகும் கூட மரணிக்காத ஒரு வாழ்க்கையை ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஒரு பள்ளிவாசல் கட்டுகிறோம். கட்டப்பட்ட மனிதர்கள் இந்த மண்ணை விட்டு மறந்து போய் விடுகிறார்கள், மண்ணில் கரைந்து போய் விடுகிறார்கள். அந்த பள்ளி இருக்கிற காலமெல்லாம், அந்த பள்ளியில் தொழுகை நடக்கிற காலமெல்லாம், அந்த பள்ளியில் மார்க்கப்பணி நடக்கிற காலமெல்லாம் அவருக்கான நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். மார்க்கத்தை கற்றுத்தருகிற மார்க்க கல்வி ஸ்தாபனங்கள் உருவாக்கப்படுகிறது. திறந்தவர்கள், உருவாக்கி கொடுத்தவர்கள் உலகத்தில் நிலையாக இருப்பதில்லை. அவர்கள் தொட்டி துலங்கி கொடுத்த அந்த காரியம் அவர்கள் சென்றதற்கு பிறகும் கூட ஒரு மிகப்பெரிய புரட்சியாக quran ஐ மரணம் செய்கிற ஹாஃபில்களை உருவாக்குகிற மதர்சாக்கள் தொடருமானால், அந்த பணி தொய்வில்லாமல் போகுமானால், நம் இறப்புக்கு பிறகும் கூட நல்ல மனிதர்களை உருவாக்கிய பணியில் நாம் ஒன்று சேர்க்கப்படுவோம். நல்ல ஆலிமாக்களை உருவாக்குகிற மதர்சாக்கள், அந்த ஸ்தாபனங்கள், மார்க்கத்தை எட்டுத்திக்கும் பேசுகிற மார்க்கப்பணி செய்யக்கூடியவர்களை உருவாக்குகிற ஸ்தாபனங்களை உருவாக்கி வைக்கிறோம். துவங்கியவர்கள் இல்லாமல் போகிறார்கள். அந்த ஸ்தாபனமும் அங்கே ஆற்றப்படுகிற பணியும் இறப்புக்கு பிறகும் கூட நிரந்தர நன்மையை நமக்கு கொண்டு வந்து தருகிற காரியத்தை நாம் இயல்பாக பார்க்கிறோம்.
islam அப்படி விரும்புகிறது. உன்னுடைய வாழ்க்கையை நீ அப்படி சுருக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். நீ வாழ்கிற போது இந்த சமூகத்திற்கு பயன்பட்ட ஒரு மனிதனாக நம்முடைய வாழ்க்கையை அமைக்க வேண்டும் என்று islam நமக்கு சொல்லித் தருகிறது. சஹாபாக்களுடைய வரலாற்றை வாசித்து பார்க்கிறோம். அஸ்அத் இப்னு ஜராரா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி மதினாவின் ஆரம்ப கட்டத்தில் வந்து islam த்தை ஏற்றுக்கொண்ட நபித்தோழர். அவர்தான் ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்னாலேயே மதினாவுக்கு கொண்டு போய் islam த்தை பரப்பிய ஆரம்ப கட்ட சஹாபாக்களில் ஒருத்தர். ரசூலுல்லாவை மதினாவுக்கு வர வேண்டும் என்று ரொம்ப விருப்பமாக கேட்டுக்கொண்ட நபித்தோழர். பள்ளிவாசல் கட்டுகிற பணியில் மகத்தான சேவையை தன்னுடைய பங்களிப்பை தந்தவர். ஆரம்ப கட்டத்தில் வெள்ளிக்கிழமை ஜும்மாவனுடைய கடமை இல்லாத நேரத்தில் மதினாவுக்கு பக்கத்தில் ஒரு இடத்தில் முஸ்லிம்களை ஒன்று கூட்டி ஒரு வணக்கத்தை செய்வதற்கான ஆர்வத்தை முதன் முதலில் செய்த ஒரு சஹாபி. பள்ளிவாசல் கட்டுகிற பணி நடந்து கொண்டிருக்கிற போது அப்துல்லா இப்னு ஜரார் அலி அல்லாஹ் அவர்கள் மௌத்தாயிட்டாங்க. பின்னால் ஜும்மா கடமையாக்கப்பட்ட போது ஜும்மாவனுடைய பாங்கொலியை கேட்ட சஹாபாக்கள் அழுதாங்க. அவர் தான் ரொம்ப ஆசைப்பட்டாரு, முஸ்லிம்களை ஒன்று கூட்டணும்னு விரும்பினாரு. ஆனா என்ன செய்யல, அல்லாஹ் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல, மரணித்தார். ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்ட முதல் மதினாவாசி அப்துல்லா இப்னு ஜராரா ரலியல்லாஹு அன்ஹு. ரசூல்லாவோடு வாழ்ந்த வாழ்க்கை கொஞ்சம் வாழ்க்கை தான். வரலாற்றினுடைய குறிப்பில் சற்றேறக்குரிய 3 ஆண்டுகள் தான் ரசூல்லாவோட வாழ்ந்தார். பனு நஜ்ஜாருங்கிற அவங்களுடைய கோத்திரத்திற்கு ரசூல்லா சொன்னாங்க, அவர் இல்லை, இனிமேல் அந்த கோத்திரத்திற்கு நான் தான் தலைவராக இருப்பேன்னு சொன்னாங்க. ஒரு 3 ஆண்டு கால வாழ்க்கைக்குள்ள அவர் வாழ்ந்ததற்கான அடையாளத்தை இந்த மண்ணில் உருவாக்கிட்டு போயிட்டாரு. ஒரு 3 ஆண்டு காலம் நம்முடைய வாழ்க்கையை பின்னோக்கி போனால் சொல்லுவதற்கான தகவல்களை உருவாக்கி வைத்திருக்கிறோமா என்கிற கேள்வி தொக்கித்தான் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள் இந்த உலகத்தில் தான் வாழ்ந்ததற்கு அடையாளம், இறந்த 1500 வருடங்களை கடந்ததற்கு பிறகும் கூட அந்த வரலாற்றை, அந்த வாழ்க்கையை, அவர்கள் ஏற்படுத்திய சாதனையை உச்சரிக்கிறோம் என்றால் அப்படி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு தயாராக வேண்டாமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உருவாக்குவதற்கான சூழல் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டாமா? அப்துல் ரஹ்மான் என்கிற ஒரு சஹாபி பூனையோடு அவர் இருந்த காலத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா பூனையின் தந்தை என்று அவருக்கு பேர் வைத்தார்கள். வறுமை வாட்டியது, பசியோடு இருந்தார், பல நாட்கள் பட்டினி கிடக்க வேண்டிய சூழலில் அவர் இருந்தார். எவ்வளவு பெரிய சிறப்பை அவருக்கு அல்லாஹ் உருவாக்கி கொடுத்தான் பாருங்க. ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை அறிவிக்கிற ஒரு நபித்தோழராக அவருடைய வாழ்க்கை மாறியது. சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா இவர் அளவுக்கு ஹதீஸ்களை எந்த தோழர்களும் அறிவிக்கல. ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் அல்லாஹ் உயர்வை கொடுத்தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க அறிவிச்ச ஹதீஸ் மொத்தமே 142 ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் 537 ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க.
உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க 147 ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. ஆகச்சிறந்த சஹாபாக்கள். அலி ரலியல்லாஹு அவங்க 536 ஹதீஸ். ஆனா அபூ ஹுரைரா மூலமாக அறிவிக்கப்பட்ட ஹதீஸ் 5374 ஹதீஸ்களை அறிவிச்சாங்க. எத்தனை நாட்கள் ரசூலுல்லாவுக்கு அவருக்கும் தொடர்பு தெரியுமா? 4 வருடம் தான் ரசூலுல்லாவுக்கும் அவருக்கும் தொடர்பு. வெறும் 4 ஆண்டுகளுக்குள் இஸ்லாத்தினுடைய கட்டமைப்பை உருவாக்குவதற்கு அபூ ஹுரைராவின் பெயர் இல்லாமல் நீங்கள் மார்க்கத்தினுடைய சுன்னத்தை பேச முடியாது. எந்த ஹதீசுகளை நாம சுன்னத்தாக நடைமுறைப்படுத்துகிறோமோ அந்த ஹதீஸிற்கு பின்னாலெல்லாம் அறிவிக்கப்பட்டவர் யார்? அபூ ஹுரைரா. ஒரு ஹதீஸை அறிவித்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் தைரியமாக இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். அது அபூ ஹுரைரா அறிவித்திருக்கிறார் என்று முஹத்தீஸின்களால், ஹதீஸ்களை ஆய்வாளர்களால் சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு 4 ஆண்டு கால வாழ்க்கைக்குள்ள தன் இருத்தலை அவர் உறுதி செய்து போயிருக்கிறார். தான் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அடையாளத்தை இந்த உலகத்தில் விட்டு போயிருக்கிறார். தான் எப்படி வாழ்ந்தோம் என்பதற்கு அடையாளத்தை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு அல்லாஹ் சுருக்கி வச்சிருக்கான்னு பாருங்க. என் நன்னாவோட நன்னா யாருன்னு எனக்கு தெரியாது. நன்னாவை தெரியும், நன்னாவோட அத்தாவை யாருன்னு தெரியாது, என் நன்னாவோட நன்னா எனக்கு தெரியாது. என் வாழ்க்கையினுடைய முன் பகுதி அப்படித்தான். என் பேரனின் பேரனை நான் இந்த உலகத்துல பார்க்க போறேங்கிறதுக்கு உறுதி இல்லை. பேரனோடு வாழ்கிற வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. பேரனுக்கு மகன், அவனோட பேரன். நன்னாவோட நன்னாவையும் நாம பார்த்ததில்லை, பேரனோட பேரனுக்கும் நமக்கு தொடர்பு இல்லை. அதுக்குள்ளதான் நம்ம வாழ்க்கை சுருக்கப்பட்டிருக்கு. இந்த சுருக்கப்பட்ட வாழ்க்கைக்குள்ள நாம என்ன செய்திருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி உருவாக்கி இருக்கிறோம்? ஒரு ஆணி, இரும்பு துகள்களால் செய்யப்பட்ட ஒரு ஆணி, சுவற்றில் அந்த ஆணி அறையிறாங்க ஒரு தேவைக்காக. திரும்ப அந்த ஆணி புடுங்கப்பட்டு விட்டது அந்த சுவற்றிலிருந்து. வந்து பார்ப்பவர்கள் கேட்பாங்க, என்னங்க இந்த சுவரில் வந்து எதையோ ஆணியை அரைஞ்ச மாதிரி திரும்ப புடுங்கின மாதிரி இருக்கு. ஆமாங்க, ஒரு கேலண்டரை மாற்றுறதுக்காக அரைஞ்சோம், புடுங்கிட்டோம். திரும்ப நீங்க சிமெண்ட் வச்சு அந்த சுவத்துல பூசுங்க. சிமெண்ட் வச்சு பூசிட்டீங்கன்னா திரும்ப பார்ப்பவர்கள் கேட்பாங்க, ஏதோ ஓட்டை போட்டு திரும்ப சிமெண்ட் வச்சு பூசின மாதிரி இருக்கே. திரும்ப நீங்க ஒயிட் வாஷ் பண்ணுங்க. அந்த இடத்துல நீங்க மறைச்சு ஒயிட் வாஷ் பண்ணாலும் திரும்ப பார்க்கும்போது யாராவது கேட்பாங்க, ஏதோ ஓட்டை போட்டு திரும்ப சிமெண்ட் வச்சு பூசி திரும்ப பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்கே என்னன்னு கேட்பாங்க. கவனிக்க வேண்டிய செய்தி, அரை இஞ்சி இரும்பு துகள்களால் செய்யப்பட்ட ஒரு ஆணி, உயிர் இல்லை, உணர்வு இல்லை, எந்த விதமான அதற்கான உயிர்ப்பும் இல்லாத சூழலில் தலையில் அடி வாங்கி ஒரு சுவற்றில் தான் அறையப்பட்டதற்கு ஒரு அடையாளத்தை ஒரு ஆணி இந்த பூமியில உருவாக்கிட்டு போயிருது. நான் இங்க வாழ்ந்திருக்கேன், என்னுடைய ஆசாரை, என்னுடைய அடையாளத்தை இந்த சுவற்றில் நான் அறைந்திருக்கிறேன்னு ஒரு ஆணி இந்த உலகத்தில் வாழுமானால், அல்லாஹ்வுடைய அத்தனை அருள்கொடைகளையும் வாங்கி இந்த உலகத்தில் வாழ்ந்து போகிற முஸ்லிம்கள், முஃமின்கள், நான் வாழ்ந்திருக்கிறேன் என்பதற்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கணுமா இல்லையா?
நான் இந்த உலகத்தில் இருந்தேன் என்பதற்கான என்னை பற்றிய நல்லறங்கள் இந்த உலகத்தில் பேசப்பட வேண்டுமா இல்லையா? புகழ் சேர்ப்பதற்காக அல்ல, என்னை பற்றி புகழ வேண்டும் என்பதற்காக அல்ல, நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறேன் என்பதற்கான அடையாளத்தை, என் வாழ்க்கை பற்றிய தகவல் பேசுவதற்கான சூழலில் என் வாழ்க்கை இருக்க வேண்டும். குடும்பத்திற்காக, வியாபாரத்திற்காக ஒரு சுருங்கி போன மனோபாவத்தில் வாழ்க்கை என்ன செய்தாலும் நகன்று கொண்டே போகும். நாம கடுமையா போராடினாலும் வாழ்க்கை நகர்ந்தா போகும், நாம ஒன்றும் செய்யாம இருந்தாலும் வாழ்க்கை நகர்ந்தா போகும். வாழ்க்கையினுடைய ஓட்டத்தில் எந்த குறைவும் கிடையாது. மார்க்கம் அதை தவறுன்னு சொல்லல, ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை என்று ஒரு முஸ்லீம் தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடாது. அப்படி ஒருத்தர் இருந்தாரா, அப்படி ஒருத்தர் வாழ்ந்தாரா, அவருக்கு மரணம் வந்திருக்கிறதா என்று கேட்கப்படக்கூடிய இடத்திற்கு நம்முடைய வாழ்க்கை இருந்து விடக்கூடாது. இதுக்கு மாபெரும் அறிஞராக இருக்க வேண்டும் என்று அவசியம் அல்ல. அதற்காக மார்க்கத்தை கற்றவர் மாத்திரம்தான் சேவையாற்ற வேண்டும் என்கிற அவசியம் அல்ல. மார்க்க ஸ்தாபனங்கள், மார்க்கத்திற்காக சேவையாற்றக்கூடிய நூற்றுக்கணக்கான இடங்கள் மார்க்கம் தெரியாதவர்களால் நடத்தப்படுகிறது, பொருளாதாரத்தை கையில் வைத்திருப்பவர்களால் நடத்தப்படுகிறது. இந்த மார்க்கத்திற்காக சேவையாற்ற வேண்டும் என்கிற ஆசையும் ஆர்வமும் அந்த உந்துதலும் அவர்களை உருவாக்கி தருகிறது. இந்த மண்ணை விட்டு நான் மறைகிற போது ஏதோ ஒரு சாதனையை, ஏதோ இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய காரியத்தை உருவாக்கி விட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டு நான் மரணிப்பேன். நான் மரணித்ததற்கு பிறகும் கூட நான் உருவாக்கிய, நான் செய்த காரியங்கள் தொட்டு தொடங்கி கியாமத்து வரை இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய காரியமாக அந்த காரியம் மாற வேண்டும் என்கிற எண்ணம் முஸ்லிமுடைய எண்ணத்துல உருவாகணும். அந்த நிய்யத் உருவாக்கப்பட வேண்டும். அப்படி எண்ணம் உருவானால் அதன் மூலமாக நாம் ஆற்றுகிற பணியால், அந்த சேவைகளால் இந்த சமூகத்திற்கு பயன்படும். அத்தகைய வெறும் உடலோடு வாழ்ந்து மண்ணில் புதைக்கப்பட்டு மண்ணில் கரைக்கப்பட்ட மனிதனாக நம் வாழ்க்கை இல்லாமல் இவர் வாழ்ந்தார் என்கிற அடையாளத்தோடு அல்லாஹுவால் ஆவணப்படுத்தப்பட்ட, அல்லாஹுவால் பதிவு செய்யப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான நல்ல சூழலையும் சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் நமக்கு உருவாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுடைய மாதத்தை நாம் தொற்றிருக்கிறோம். குறிப்பாக Kayalpattinam த்தில் வாழக்கூடிய மக்களுக்கான இறைவனுக்கு நன்றி செய்ய வேண்டிய ஒரு சில செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். இஸ்லாமிய சூழலில் வாழ்வதற்கான நல்ல ஏற்பாட்டை அல்லாஹ் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறான். பல ஊர்களுக்கு அது சாத்தியமில்லை.
இறந்ததற்கு பிறகும் கூட இங்கே செய்யப்படுகிற சில காரியங்கள் மறுமை வரை தொட்டு வருவதற்கான சில நிகழ்வுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அதை ஆதரிப்பதும் அதற்கு தேவையான பொறுப்பை நாம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. quran ஐ மரணம் செய்துகிற ஹாஃபில்கள் இந்த இடத்திலிருந்து உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டுக்கு 15 ஹாஃபில்கள் உருவாகி கொண்டே வருகிறார்கள். quran இந்த உலகத்தில் அழிக்கப்படுமானால் ஒரு மணி நேரத்தில் Kayalpattinam த்திலிருந்து ஒரு quran ஐ நம்மளால உருவாக்க முடியும். quran ஐ மனதில் சுமந்திருக்கிற, இன்னமும் ஆச்சரியமாக செய்தால் முழு quran ஐ சுமக்க முடியாத குழந்தைகள் quran ஐ மனனம் செய்திருக்கிற ஹாஃபில்களாக மாறி இருக்கிறார்கள். கண் முன்னால பார்க்கிறோம், நிறைய பள்ளிகள்ல போய் தொலை வைக்கக்கூடிய அளவுக்கு நம் பள்ளி உள்பட ஹாஃபில்களை உருவாக்குகிற, பெண் ஆலிமாக்களை உருவாக்குகிற பல பகுதிகளில் நம்முடைய மதரசாவில் படித்த மாணவிகள் ஆலிமாக்களாக, ஆசிரியர்களாக, பல கல்லூரிகளின் முதல்வர்களாக பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, இதா மாத்தல் இன்சான் இன்கத்த அமலுகு இல்லா சலாசா, ஒரு மனிதன் இறந்து போனால் மூன்றை தவிர எதுவும் பின்னால வராது. மூன்றையும் தனித்தனியா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா இந்த மூன்றும் ஒரு மையப்புள்ளியில ஒன்று சேரும்னா அது மதரசாவுக்கு மாத்திரம் சாத்தியம். இல்முன் என் தஃபு, பயன் தரத்தக்க கல்வி இங்கே கொடுக்கப்படுகிறது. quran படிக்கிறாங்க, ஹதீஸை படிக்கிறாங்க, வாழ்க்கையை படிக்கிறாங்க, சமூகத்துக்கு சேவையாற்றுறதை படிக்கிறாங்க. எதோ கல்வியானதற்கு பிறகு அல்லாஹுவை பற்றி பேசப்படுகிற இல்முன் என் தஃபு, அவனுக்கும் சமூகத்திற்கும் பயன் தரத்தக்க கல்வி. சதக்கத்துல் ஜாரியா, நிரந்தரமான தர்மம். அந்த மதரசாவிற்கு அதற்கான பணிக்காக நாம் செலவழிக்கப்படுகிற செலவினங்கள் அனைத்தும் நிரந்தரமான தர்மம். காலமெல்லாம் அந்த கல்வி சப்ளை செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாறி இறைக்க இறைக்க ஊறுகிற நன்மையை பெறுகிற ஒரு சதக்கா என்றால் அது மதரசாவிற்காக செலவழிக்கப்படுகிற செலவீனம். வலதுன் சாலிகுன் எது உலகு, உங்களுக்காக துவா செய்யக்கூடிய உங்கள் குழந்தை, குழந்தை கேட்கிற துவா. அல்லாஹுவை படித்த குழந்தை தான் பெற்றோர்களுக்கு மரியாதை செய்யும். ரசூலை பற்றிய வாழ்க்கையை தெரிந்த குழந்தை தான் தன் பெற்றோர்களுடைய வாழ்க்கையை நினைத்து அந்த குழந்தை துவா செய்யும். எனவே அப்படி ஒரு சாலிகினான குழந்தை நீங்க உலகத்தில் எங்கே கொண்டு போய் விட்டாலும் சாலிகினான குழந்தைகள் உருவாக்க முடியாது. மார்க்க கல்வியை படிக்கிற ஒரு சாலிகினான குழந்தை, இந்த மூன்று ஒரு இடத்துல ஒண்ணு சேருதுன்னா அது மதரசாக்களுக்கு மாத்திரமே சாத்தியம். எனவே அந்த பணிகள் யார் தொடங்கினார்கள் தெரியவில்லை. ஆனால் அவர்கள் இல்லாவிட்டாலும் கூட அதனோடு இணைந்தவர்கள் பல பேர் மரணித்திருக்கலாம். அது உருவாக்கப்படுகிற ஹாஃபில்களுக்கான அந்த லட்சிய பயணம் கியாமத்து வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வசனங்கள் ஓதப்படுகிற காலமெல்லாம், அதை உயிர்ப்போடு இருப்பதற்கான முயற்சிகள் செய்யப்படுகிற காலமெல்லாம், அதற்காக சேவையாற்றுவதற்காக முயற்சி செய்யப்படுகிற காலமெல்லாம் அவர்கள் அடையாளமாக மாற்றப்படுவார்கள். அவர்கள் இந்த உலகத்தின் ஆவணப்படுத்தப்பட்ட வாழ்க்கை அவர்களுக்கு அமைவதற்கான சூழல் உருவாகும்.
நிறைய சேவைகள் ஆற்றப்படுகிறது. அந்த சேவைகளை உத்வேகப்படுத்துவதற்கும் அதற்கான தேவைகளை முன்னிலைப்படுத்துவதற்கான விஷயங்கள்ல நாம கவனம் செலுத்தணும். பைத்துல் மால், பைத்துல் ஜக்காத், ஜக்காத் வசூல் செய்து சதக்காவுடைய பணங்களை வசூல் செய்து, ரொம்ப ஆச்சரியம், 2 பெருநாட்களில் சேர்கிற 4 லட்சம் ரூபாய் எந்த ஊர்லயும் அப்படி இருக்குமான்னு தெரியல, முழுவதுமாக பைத்துல் மாலில் செலவழிப்பதற்காக அது மாற்றப்படுகிறது. கல்வி உதவித்தொகை, தேவைப்படுகிற மக்களுக்கான உதவி செய்வதற்கான பணி. நாம் ஒரு திட்டத்தை உருவாக்கணும் அவசியம் இல்லை, நாம் ஒரு பைத்துல் மாலை உருவாக்கி ஒரு சேவை செய்யணும்னு அவசியம் அல்ல. எங்கே ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த காரியத்தை ஊக்கப்படுத்துவதற்கான முயற்சிகளை நாம் செய்வதற்கான வேலையை செய்யணும். வளர்ந்து வரக்கூடிய இளைய தலைமுறையை உருவாக்குவதற்காக மக்தப் மதர்சாக்கள், தீனியாத் மதர்சாக்கள், இந்த குழந்தைகள் தான் நாளைக்கு இஸ்லாமிய கலாச்சாரத்தை உருவாக்க போறாங்க. இவங்கள்ட்ட இருந்து தான் அடுத்த கட்டத்திற்கு மார்க்கம் போக போறது. எனவே அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் அவர்களுக்கு நல்ல பயிற்சி கொடுப்பதற்கான வகுப்புகளுக்கான சூழல், இளம் பிராயத்திலேயே quran ஐ சுமக்குகிற குழந்தைகளாக அவர்கள் மாற்றப்படுவதற்கான முயற்சி பல ஊர்களில் சாத்தியப்படுத்த முடியல. பல இடங்களில் தோற்று போன இடத்தில் அல்லாஹ் செய்த மாபெரும் கிருபை, ஹாஃபில்கள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். திக்கும் திணறும் இடங்களிலெல்லாம் ஹாஃபில்களை உருவாக்குகிற, quran ஐ ஓத தெரியாத ஒரு சமூகம் இன்னொரு பக்கம் உருவாகுமானால் quran ஐ மனனம் செய்திருக்கிற மாபெரும் ஹாஃபில்களை உருவாக்குகிற மகத்தான பணி செய்வதற்கான சூழல் இங்கே உருவாகி கிடக்கிறது. ஆலிமாக்களை உருவாக்குகிற பணி, புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வருகிற மக்களுக்காக அவர்களுக்கான பாதுகாப்பையும் மார்க்கத்தையும் கொண்டு சேர்ப்பதற்கான dawah சென்டர், தொடர்ச்சியாக மார்க்கத்திற்கான பணிகளை செய்வதற்கான சூழல், இதுவெல்லாம் நாம் மறைந்ததற்கு பிறகும் கூட இந்த காரியம் நிலை நிற்கும். இதுதான் உருவாக்க வேண்டிய பணி, இதுதான் சேவையாற்ற வேண்டிய பணி. நான் இல்லாமல் போகிறேன், என் குடும்பம் இல்லாமல் போகும், என் சொத்துக்கள் இல்லாமல் போகும், ஆனால் ஒரு காரியத்தை நான் செய்து வைத்திருக்கிறேனே, அந்த காரியம் எப்படி இருக்குமானால் உலகம் உள்ள காலம் வரை அது தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். என் பெயரில் அதற்கான வரவு வைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நான் கபருக்கு போயிட்டேன், திரும்ப தோண்டி பார்த்தா ஒரு வருஷத்துல என் உடம்பு உள்ள இல்லை, மண்ணில் படைக்கப்பட்ட நான் மண்ணிலேயே கரைந்து போயிரேன், காணாமல் போயிட்டேன். ஆனா நான் செஞ்ச பணி இருக்கு பாருங்க, தொடர்ச்சியாக அது நடந்து கொண்டே இருக்கும். அந்த காரியம் என் பேரில் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். இதுதான் ஒரு முஸ்லிம் இடத்துல islam எதிர்பார்க்கிற செய்தி. அப்படி நீங்கா புகழை சேர்ப்பதற்கான பணிகள் எங்கே நடக்கிறதோ அங்கே எல்லாம் நம்மளுடைய பங்களிப்பை, நம்மளுடைய ஆதரவை, நாம் வேலை செய்வதற்கான முயற்சியை, நம்மளுடைய பொருளாதாரத்தை தருவதற்கான முயற்சியை நாம் அதில் பங்கெடுத்து கொண்டால் அந்த பணி தொடர்ந்து நடப்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். அதற்கான நன்மையில் நாம் சேர்ந்ததற்கான பட்டியலையும் இணைத்துக் கொள்வோம். நீங்கா புகழோடு, அடையாளத்தோடு, அல்லாஹுனுடைய பார்வை நம் பக்கம் திருப்பப்படுகிற ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்குமானால் சமூக பணியோடு ஒன்றிணைவதற்கான காரியத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நம் வாழ்க்கை, நம் குடும்பம், நம் பொருளாதாரம் என்கிற சுருங்கி போன மனோபாவத்தை மாற்றி என் வாழ்கிற காலத்தில் இந்த சமூகத்திற்கு எதையாவது நான் செய்துவிட்டு போவேன். என் உயிர் போகிற காலகட்டத்தில் நான் உருவாக்கிய ஸ்தாபனம் வளர்ந்து நிற்கிற காட்சியை என் கண் முன்னால் பார்ப்பதற்கான வாய்ப்பு எனக்கு உருவாக்கப்பட வேண்டும். நான் மரணித்து மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பிறகும் கூட என்னால் உருவாக்கப்பட்ட நற்காரியங்கள், நற்செயல்கள் தொடர்ந்து இந்த சமூகத்திற்கு பணியாற்றுவதற்கான சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கான நல்ல சூழலையும் சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் உருவாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.